2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை.
ஆயினும்
ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர்
ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை
நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை
அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன்.
போதும். அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுக்கு இந்த நிருபத்தை எழுதும் பொழுது, இந்த தீமோத்தேயு ஒரு எபேசு சபையில பவுலடியாரால ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஊழியக்காரர். வாலிப வயதில் எபேசு பட்டணத்தில் இருக்கிற அந்த சபைக்கு போதகராக அப்போஸ்தலன் பவுலடியாரால ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஊழியக்காரன் தீமோத்தேயு. இந்த தீமோத்தேயுக்கு அநேக விதமான ஆலோசனைகளை அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் பொழுது, தன்னுடைய ஊழிய பாதையில தான் சந்தித்த எல்லா விதமான அனுபவங்களை, ஏற்ற தாழ்வுகள், போராட்டங்கள், பாடுகள், நெருக்கங்கள், கர்த்தர் செய்த மகிமையான காரியங்கள், இது எல்லாவற்றையும் இந்த தீமோத்தேயுக்கு ஒரு பாடமாக, ஒரு அனுபவமாக, ஒரு சாட்சியாக இந்த பவுலடியார் தீமோத்தேயு எழுதுகிறார். ஏன் அப்படின்னா, இந்த தீமோத்தேயுவை ரட்சிப்புக்குள் நடத்தினதும் ஊழியத்தில் உருவாக்கினவரும் இந்த அப்போஸ்தலன் பவுல் தான். தீமோத்தேயு குறித்து வேதத்தில் வாசிச்சீங்கன்னா, அவங்க அப்பா ஒரு கிரேக்கன், அம்மா ஒரு யூத ஸ்திரீ. ஒரு கலப்பினத்தை சேர்ந்த யூதர்களால புறக்கணிக்கப்படுகிற, அருவருக்கப்படுகிற ஒரு மனிதனாக இருந்தவன் தீமோத்தேயு. ஆனா பவுலடியாருடைய ஊழியத்துல இயேசுவை சொந்த ரட்சகராய் இந்த தீமோத்தேயு ஏற்றுக்கொண்டு அவனுக்குள்ள இருந்த விசுவாசம், அவன் பாட்டிக்குள்ள இருந்த விசுவாசம், அவங்க அம்மாக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம், இப்ப இவனுக்குள்ள அந்த விசுவாசம் வரும் பொழுது தீமோத்தேயு மேல இருக்கிற அந்த ஊழிய அழைப்பை பார்த்த அப்போஸ்தலன் பவுல் இந்த தீமோத்தேயுவை கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிச்சு நல்ல ட்ரைனிங் கொடுத்து கர்த்தர் இன்னும் அறிவதற்கான வாய்ப்புகளை கொடுத்து தன் கூடவே வச்சு உருவாக்கினார். உருவாக்கி ஒரு ஊழியக்காரனாக்கி எபேசு சபைக்கு அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுதுதான் அவருடைய ஊழிய பாதைக்கு அநேக பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கு தன்னுடைய வாழ்க்கையை, தான் கடந்து வந்த பாதையை தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். அப்படி எழுதும் பொழுது தன்னுடைய கடந்து வந்த பாதையில் அநேக பாடுகள், போராட்டங்கள் இதெல்லாம் சந்தித்ததையும், ஊழிய பாதையில தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்த எல்லா காரியத்திலையும் ஒரு சக்சஸ்ஃபுல் மினிஸ்டரா, ஒரு ஜெயமுள்ள ஊழியக்காரனாய் தான் வளர்வதற்கு என்ன காரணம் என்கிற அந்த ரகசியத்தை இந்த வசனத்தை எழுதுகிறார். என்ன அப்படின்னா, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
திமோத்தேயுவே, என் வாழ்க்கையிலே தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் என் ஊழிய பாதையானாலும் அநேக ஏற்றத்தாழ்வுகள் வந்திருந்தாலும் இன்ன வரைக்கும் நான் கர்த்தருக்குள்ள நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா அதன் ரகசியம் நான் விசுவாசித்திருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில நாம் கர்த்தரை அவர் நாமத்தை அறிந்திருப்பது மாத்திரம் போதாது, வெறும் அவரை ஆராதிப்பது மாத்திரம் போதாது, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்கிற ஒரு தெளிவு நமக்கு இருக்கும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே தேவ ஜனங்கள் ஒரு சின்ன ஒரு போராட்டம் பிரச்சனை வந்தா கர்த்தரை விட்டு பின்வாங்கி விடுவதற்கும், அல்லது சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் வரும் பொழுது கர்த்தரை விட்டு விலகுவதற்கும், சோர்ந்து போய் தேவனை விட்டு விலகி இடறி போவதற்கு காரணம், கர்த்தரை முறுமுறுக்க காரணம், தன் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை குறித்து புலம்புவதற்கு காரணம், அல்லது இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லி கர்த்தரை தூக்கி எறிஞ்சிட்டு போவதற்கு என்ன காரணம்னா, கர்த்தரின் நாமத்தை அறிந்திருக்கிறோம், ஆனா கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்கிற ஒரு தெளிவு இனி தேவ ஜனங்களுக்குள் இல்லை. அல்லேலூயா. அதனால நீங்க அநேகர் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம பார்த்திருப்போம், ஒரு காலத்துக்கு மூலம் சர்ச்சுக்கு போனவங்க, ஒரு காலத்துக்கு மூலம் ஊழியம் செய்தவங்க, ஆனா இன்னைக்கு பின்மாறிட்டாங்க, இன்னைக்கு பழைய மார்க்கத்துக்கு போயிட்டாங்க, இன்னைக்கு கர்த்தரை விட்டு விலகி போயிட்டாங்க, ஊழியத்தை விட்டு விலகி போயிட்டாங்க, கர்த்தரை மறுதளிச்சிட்டாங்க, பழைய விக்கிர ஆராதனைக்குள்ள போயிட்டாங்க, இனி இந்த கர்த்தர் வேணான்னு சொல்லி போயிட்டாங்க. எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, தேவனை பற்றிய ஒரு தெளிவு இல்லை. கர்த்தரின் நாமம் தெரியும், அவர் யெகோவா யீர், யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோம் அழகாய் பாடினோம், எல்ரோயி நீர் என்னை காண்கிற தேவன் எல்லாம் பாடுகிறோம். இன்னைக்கு அநேக சபைகளில் அநேக தேவ ஜனங்கள் கர்த்தரை ஆராதிப்பது உண்டு, கர்த்தர் நாமத்தை சொல்லி துதிப்பது உண்டு. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர் என்கிற ஒரு தெளிவு இல்லாதனாலதான் வாழ்க்கையில பல இடரல்கள், வாழ்க்கையில பல சோர்வு, பல பின்மாற்றம். தேவனை ஆராதிப்பது மாத்திரம் அல்ல, நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். எப்படி அறிந்து கொள்றது? வாசிங்க யோவான் 5:39 வாசிங்க.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. ஆண்டு இயேசுவே சொல்றாரு, வேத வசனத்தை ஆராய்ஞ்சு பாருப்பா, நீ அங்கங்க போய் கேட்காத. இயேசு எப்படிப்பட்டவன் ஆளுக்கு ஒன்று சொல்லுவான். ஒரு கதை சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். 4 குருடனுங்க யானை பார்க்க என்ன செய்தாங்களா, பார்க்கு போனாங்களாம். 4 குருடனுங்க யானை இது வரைக்கும் என்ன செய்யல, பார்த்ததே இல்லை. ஒருத்தர் சொன்னாங்களா, ஏப்பா அந்த பார்க்கில் ஒரு யானை சிலை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஒரே ஆசை, யானை எப்படி என்ன செய்யல, நம்ம பார்க்கல. அதுக்குன்னு ஒரிஜினல் யானை போய் தொட்டு பார்க்க முடியுமா? முடியாது. இவன் தொடர்றதுக்குள்ள அது போட்டு தள்ளிடும். அதனால இப்ப சிலை இருக்குது, அதை தொட்டு பார்த்து யானை என்ன செய்தெல்லாம் எப்படி இருக்குன்னு கற்பனையா பார்த்தெல்லாம் 4 பேர் போனானா. போயிட்டு ஒருத்தர் சொன்னானா, டேய் நம்ம யானை என்னமோ நினைச்சோம், அது ஒரு தூண் மாதிரி இருக்குதுடா அப்படின்னானா. ஏன்னா அவன் எதை பிடிச்சிட்டு இருந்தான்? காலை பிடிச்சிக்கிட்டு அதை தடவி தடவி பார்த்து, டேய் இதாண்டா யானை அப்படின்னா. ஒருத்தர் சொன்னா, டேய் அப்படி இல்லடா, அது முறை மாதிரி இருக்குதுடா அப்படின்னா. ஏன்டானா அவன் காதை பிடிச்சி பார்த்துட்டு இருந்தான். தடவி பார்த்துட்டு யானை வந்து முறை மாதிரி இருக்கும்டா அப்படின்னா. ஒருத்தன் சொன்னானா, இல்லடா யானை வளைஞ்ச பைப்பு மாதிரி இருக்குதுடா, தும்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு. இப்படி ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்றை பிடிச்சிட்டு இதுதான் என்னது யானை யானைன்னு. அது மாதிரி நிறைய இடங்கள்ல இயேசு எப்படிப்பட்டவர் என்று வித்தியாசமாய் பேசுகிறது உண்டு. ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர் நாம எங்க தான் அறிஞ்சு கொள்ளணுமா? எங்க தான் அறிஞ்சு கொள்ளணும்? வேத வசனத்தின் மூலமாக தான். இயேசு எப்படிப்பட்டவர் அவர் சொல்றாரு, ஆராய்ஞ்சு பார்ப்பா வேதத்தை. வேத வசனங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது தான் அதிலே தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை ஆண்டவனை முழுசா அறிய முடியுமா? முடியாது. கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை மனுஷனையே அவன் எப்படிப்பட்டவர் முழுசா என்ன செய்ய முடிய மாட்டேங்குது, அறிய முடிய மாட்டேங்குது. அப்ப தேவன் எப்படி அறிய முடியுமா? முடியாது. ஆனால் வேத வசனத்தை கொண்டு நாம் அறிய வேண்டிய விதத்துல, நாம் அறிந்து கொள்ளுவதற்கு ஏற்ற விதத்துல பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை கொண்டு தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்ப வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்க பார்க்க இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் இயேசு நீ மத்தேயு 11:29 வாசிக்கும் பொழுது என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னாரு. என்ன சொன்னாரா? எங்கட வந்து நான் யாருங்கிறது என்ன செய், கற்றுக்கொள். அதுக்குதான் சபை ஐக்கியம், அதுக்குதான் பரிசுத்த ஆவியான அபிஷேகம். எதற்காக ஆவியான ஊற்றப்பட்டார்? இந்த பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை கொண்டு நம்மோடு பேசுகிறார். நம்முடைய கர்த்தர் யார், அவர் எப்படிப்பட்டவர், நாம் எப்படி நடக்கணும், நமக்கு அதை போதித்து நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா.